ஓம் அஞ்சனை மைந்தனே போற்றி போற்றி. ஓம் ஆஞ்சநேயா போற்றி போற்றி. ஓம் ஹனுமனே போற்றி போற்றி. என் குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரங்களை உனக்கு அள்ளித்தரவே ஹனுமன் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள். என் பிள்ளையே, வாழ்க்கையில் பிறப்பு இறப்பு என்ற சூழல்களில் அன்பு, பரிவு, இரக்கம், மன்னிப்பு, கோபம், வெறுப்பு, விரோதம் என எத்தனை உணர்வுகள். இந்த சூழல்களுக்கு நடுவில் ஆயிரம் உறவுகள் உன்னை சுற்றி வலம் வருகின்றார்கள். அம்மா, அப்பா, அக்கா, அண்ணன், தம்பி, கணவன், குழந்தைகள் என பல உறவுகள். அவர்கள் உன்னுடைய ஒவ்வொரு ஜென்மத்திலும் வெவ்வேறு ரூபங்களான ஆன்மாக்களாக வருகின்றார்கள். உன் பிறப்பிலும் உன் இறப்பிலும் உன்னுடன் யாரும் வரப்போவதில்லை. அதே போலவேதான் மற்றவர்களுக்கும் என்பது உலக நீதி. அவ்வாறு இருக்கையில் வாழும் நாட்களில் ஒருவர் மீது ஏன் அன்பு வருகின்றது, ஒருவர் மீது ஏன் அளவு கடந்த கோபம் வருகின்றது என்றுதானே உன்னுடைய கேள்வி. உனக்கான பதிலை சொல்கின்றேன், பொறுமையாகவும் கவனமாகவும் கேள். நீ ஒரு கற்கள் நிறைந்த வழியில் நடந்து செல்கின்றாய். அப்படி போகும்போது உன் கால்களில் அடிபட்டு விடுகின்றது ஒரு கல்லால். அது உனக்கு வலிக்கின்றது. அந்த கல்லை யாரும் கால்களில் படாதவாறு ஓரமாக ஓரிடத்தில் போட்டு உன்னுடைய வழியில் மீண்டும் நடக்கின்றார். இது வாழ்க்கை பற்றிய ஒரு புரிதல். நீ பெற்ற வலியை மற்றவர் அனுபவிக்க கூடாது என்ற நல்ல எண்ணத்தில் நீ அவ்வாறு செய்வாய், சரிதானே? நீ போகும் பாதையில் முட்கள் இருக்கின்றது, அதை கவனித்துக் கொள்கின்றாய். உன் காலில் காயப்படுத்தவில்லை, இருந்தாலும் அங்கே மற்றவரும் செல்லலாம். அவர்களின் கால்களை அது காயப்படுத்திவிடக் கூடாது என்றும் அதை ஒரு ஓரமாக வைக்கின்றாய். இவற்றின் மூலமாகத்தான் வாழ்க்கையின் உண்மையான அர்த்தங்களை எந்த அளவிற்கு புரிந்து கொண்டுள்ளனர் என்று தெரியும். என் செல்ல பிள்ளையே, இந்த உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளும் இந்த அப்பாவின் கட்டளைக்கு உட்பட்டவை. அது யாராக இருந்தாலும் விதிக்கப்பட்ட கர்ம பலன்களை அனுபவித்தே ஆக வேண்டும். இது இந்த உலக நியதி. ஆனால் உனது கர்ம பலன்களையும் அனைத்து ஜீவராசிகளின் கர்ம பலன்களையும் சேர்த்து நான் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றேன். நீ செய்யும் அனைத்து பாவ புண்ணியங்கள் அனைத்திற்குமே நான் கணக்கு வைத்திருக்கின்றேன். எனக்கு எதுவுமே தெரியாது என்று மட்டும் நீ நினைக்காதே. ஒவ்வொரு செயலிற்கும் தனித்தனியாக கணக்கு வைத்திருக்கின்றேன். எல்லாவற்றையும் செய்துவிட்டு என்னை எப்படி உன்னால் அழைக்க முடிகின்றது தங்கமே? எப்படி எனது நாமத்தை இன்று வரை உச்சரித்துக் கொண்டிருக்கின்றாய்? உன் மனதில் எந்த சலனமும் இல்லாமலே இருக்கின்றாய். நான் உனது பாவ மூட்டைகளை சுமந்து கொண்டிருக்கின்றேன்.
நீ செய்த தவறை உணர்ந்து கிடைத்த வாழ்க்கையை நிம்மதியாக வாழ கற்றுக்கொள். என் வாழ்க்கையில் அது இல்லை, இது கஷ்டமாக இருக்கிறது என்று கூறாதே. என் மீது முழுமையாக பக்தியை செலுத்து. உனக்குள் இருக்கும் கெட்ட எண்ணங்களை மாற்றுவதற்கு வழி செய்து கொண்டிருக்கின்றேன். உனது சுபாவத்தை மாற்றிக்கொள்ள முயற்சி செய். உனக்கு வாழ்க்கையில் ஏற்பட்ட துயரங்களை விரைவில் அகற்றி உனக்குள் இருக்கும் கெட்ட சிந்தனைகளை அடியோடு ஒழிக்கப் போகின்றேன். காத்து கொண்டிரு என் கண்மணியே. நீ எனது பிள்ளை. உன்னை கண்டிக்க புத்தி புகட்ட எனக்குத்தான் உரிமை இருக்கின்றது. கவலைப்படாமல் இரு. நீ மாறப்போகின்றாய். புது வாழ்க்கையை அனுபவிக்கப் போகின்றாய். தைரியமாக இரு. நீ இந்த உலக வாழ்க்கையில் ஜெயிக்கப் போகின்றாய். அன்று நீ என்னை புரிந்து கொள்ள முயற்சி செய்வாய். பேச முடியாமல் தவிப்பாய். என்னை தேடி அலைந்து ஓடி வருவாய். ஆனந்தத்தில் என்னை பார்த்து அழுது விடுவாய். உன்னை தோற்க விடுவேனா? அதற்காகவா நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். கவலைப்படாதே. நிச்சயமாக உன் அப்பா உன்னை பத்திரமாக கரை சேர்ப்பேன். இது தெரியாமல் இன்று வரை நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். நம்பிக்கையோடு இரு தங்கமே. நம்பிக்கைதான் வாழ்க்கை. உன் அப்பா நான் உனக்கு ஒவ்வொரு நிமிடத்திலும் துணையாக இருக்கின்றேன். உனக்கான நல்லது நடக்கப் போகின்றது தங்கமே. ஒரு நாள் காலம் வரும் என காத்திருந்த உனக்கு உனக்கான காலத்தை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பேன். உன்னை வெறுத்தவர்கள் மத்தியில், உன்னை இழிவாக பேசியவர்கள் மத்தியில், நீ எல்லாம் எங்கே வளரப்போகின்றாய் என்று அகங்காரத்தோடு பேசியவர்கள் மத்தியில், உன்னை வீழ்த்தி பார்க்க மந்திரத்தையும் தந்திரத்தையும் செயல்பட செய்தவர்களின் மத்தியில் அனைவரும் உன்னை பார்த்து வியக்கும் வண்ணம் உன் வாழ்க்கையில் உன்னை உயர்ந்த இடத்திற்கு கொண்டு செல்லப் போகின்றேன். என் மீதான நம்பிக்கை உனக்கு முழுமையாக இருக்கின்றது. அப்படி இருக்கும் தருவாயில் உனக்கு நான் எப்படி நன்மை செய்யாமல் இருப்பேன்? உன் இதயத்தில் நான் அமர்ந்திருக்கின்றேன். நீ நினைப்பது, திட்டம் போடுவது, யோசிப்பது, உன் மனதில் ஆழமாக பதிந்திருக்கும் பதிவேடுகள், நீ ரகசியம் என்று உன் மனதில் மறைத்து வைத்திருப்பது, இவை எல்லாமே எனக்கு வெட்ட வெளிச்சமாக தெரியும். உன் மனதில் ஏற்பட்ட காயம், துன்பம் மட்டும் எனக்கு தெரியாதா என்ன? அனைத்தையும் நான் அறிவேன். மனதால் கூட பிறருக்கு நீ தீங்கு நினைக்காதே. பொறுமையுடன் இரு. நல்லதை மட்டுமே நினை. நீ நிச்சயம் ஜெயமாக வாழ்வாய். என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் எப்பொழுதும் உனக்கு உண்டு. நீ மகிழ்ச்சி அடைந்து சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கப் போகின்றாய். எனக்கு கண்ணீருடன் நன்றியும் சொல்லப் போகின்றாய். அந்த நாள் மிக மிக அருகில் உள்ளது என்பதை மட்டும் நீ நினைவில் வைத்துக்கொள். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். நான் இருக்கின்றேன். ஓம் அஞ்சனை மைந்தனே போற்றி போற்றி. ஓம் ஆஞ்சநேயா போற்றி போற்றி.